إن الحمد لله ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அவருடைய திருப்பொருத்தமும் மன்னிப்பும் கருணையும் அகிலங்களுக்கெல்லாம் அருள்கொடையாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய உண்மை குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், இன்னும் அன்னாரின் சுவட்டை அன்றிலிருந்து இன்று வரை இந்த உலகம் இறுதியிலும் நாள் வரை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இன்ஷா அல்லாஹ் வாழ இருக்கின்ற அனைத்து மூமியான முஸ்லிமான அனைவரும் மீதும் உரித்தார்கள். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதர நண்பர்களே, புகாரியிலே 3675வது ஒரு ஹதீஸ். அந்த ஹதீஸுடைய சிறிய ஒரு விளக்கத்தை நான் கொடுக்கலாம் என்று விரும்புகின்றேன். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மூன்று சஹாபிய தோழர்களோடு உஹது மலையின் மேல் ஏறுகின்றார்கள். அந்த உஹது மலையில் ஏறும் பொழுது அந்த மலையாகப்பட்டது ஒரு குலுங்கு குலுங்குகின்றது. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், ஏ உஹதே, என்னோடு யார் இருக்கின்றார்கள் தெரியுமா? ஒரு நபி இருக்கின்றேன், ஒரு சித்தீக் இருக்கின்றார், இரண்டு சுஹதாக்கள் இருக்கின்றார்கள். நீ குலுங்குவதை நிறுத்துவாயாக என்று அதற்கு ஆணையிடுவது போன்று ஒரு சத்தத்தை விடுகின்றார்கள். அல்லாஹ் உதவி கொண்டு அந்த மலையாகப்பட்டது அப்படியே குலுங்காமல் நின்று விட்டது என்ற ஹதீஸை புகாரி இமாம் அவர்கள் பதிவு செய்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த சஹாபாக்கள் யார் என்று பார்ப்போமேயானால், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். நபி ஓகே, நபிகளாக இருக்கின்றார்கள், தெரிந்த விஷயம். சித்திக், அபூபக்கர் சித்திக் என்று மக்காவிலேயே அவர்களுக்கு அந்த பட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்து விட்டார்கள், அந்த மெஹராஜ் பயணம் சென்று வந்த பிறகு. ஆனால் சுஹராக்கள், ஷஹீதுகள் என்று ஒரு முன்னறிவிப்பு செய்கின்றார்கள். யாரை பார்த்து? இரண்டாம் கலிஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும், மூன்றாவது கலீஃபாக வரக்கூடிய உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் முன்னறிவிப்பு செய்கின்றார்கள் என்று சொன்னால், சுப்ஹானல்லாஹ், இது ஒரு பெரிய ஒரு அவர்களுக்கு கிடைத்த ஒரு அற்புதமான ஒரு செய்தி. இந்த அடிப்படையில நாம் பார்ப்போமேயானால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சி ஏற்கின்றார்கள். அவர்களுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சி ஏற்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சியில, ஆட்சி மட்டுமல்ல, அவருடைய துஆக்கள் எல்லாவற்றிலுமே யா அல்லாஹ் என்னை ஒரு ஷஹீதாக்கு, என்னை ஒரு ஷஹீதாக்கு. அமீருல் முஃமினீன், அன்றைய ஆட்சியாளர் ஜனாதிபதி, அவர் பல படைப்பிரிவுகளை ஒவ்வொரு நாட்டிற்கும் அனுப்பிக் கொண்டே இருக்கின்றார். அவருடைய ஆட்சி காலத்தில் பரந்து விரிந்த, மிகப்பெரிய பரந்து விரிந்த அவருடைய சரித்திரத்தை பார்ப்போம். ஆனால் சுப்ஹானல்லாஹ், படை வீரர்கள் எந்த நேரமும் ஏதாவது ஒரு பகுதியிலே சண்டையிட்டுக் கொண்டே இருக்கக்கூடிய நிலையை தான் பார்க்கணும். அவருடைய சரித்திரத்தை பார்ப்போம். பரந்து விரிந்த சமூகம், பல லட்சம் ஊழியர்கள், வீரர்கள், ராணுவ வீரர்கள், அவர்களுக்கான ஊதிய தொகையிலிருந்து, இருப்பிடத்திலிருந்து, வசதியிலிருந்து, அவர்களுக்கு எப்படி லீவு கொடுக்க வேண்டும் என்பதிலிருந்து, அவர்கள் எப்படி பக்குவப்படுத்த வேண்டும் என்பதிலிருந்து, அவர்கள் தங்களுடைய கஷ்டம் ஏற்படும் பொழுது அவர்களுக்கு எப்படி ஒரு உல்லாசத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதிலிருந்து எல்லா வியூகங்களையும் வகுத்துக் கொண்டு மதீனாவிலே இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் கேட்கின்றார், யா அல்லாஹ், நான் ஷஹீதாக மரணிக்க வேண்டும், நான் ஷஹீதாக மரணிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் படைக்கு செல்ல வேண்டும். ஏதாவது ஒரு படைப்பிரிவுக்கு சென்று அவர் சண்டையிட வேண்டும். அதற்கான வாய்ப்பு அவருக்கு இல்லை. அவர் கிளம்பியாலும் சஹாபாக்கள் தடுத்து விடுகின்றார்கள். இந்த நிலையிலே சுப்ஹானல்லாஹ் அவர்களுக்கு அவர்களுடைய துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றார். எப்படி அங்கீகரிக்கின்றார் என்று சொன்னால், அவருடைய ஆட்சியுடைய இறுதி காலம், அந்த இறுதி காலத்தில் துல்ஹஜ் மாதம், வருடத்துடைய கடைசி மாதத்துல 26வது நாள் அவர்களுக்கு அந்த இதை நல்லா நிறைவேற்றி வைக்கிறான். எப்படின்னு சொன்னா, அவருடைய ஆட்சியை பற்றி நன்றாக தெரியும் நமக்கு. ஒரு நீதியான ஆட்சி. இன்றைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய எத்தனையோ அரசியல் ஆன்மீக தலைவர்கள், உலகளாவிய தலைவர்கள் எல்லாம் எந்த ஒரு குறையுமே சொல்லாத, இன்னும் சொல்ல போனால் உமருடைய ஆட்சி போன்று ஏற்பட வேண்டும் என்று சிலாகித்து கூறக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய அவருடைய ஆட்சி. அந்த ஆட்சியில அந்த குடிமக்களோடு எந்த அளவிற்கு உறவோடு அவர்கள் இருக்கின்றார்கள் என்று பார்ப்போமேயானால், ஒரு ஜனாதிபதி என்ற தோரணையோடோ, அவர்களை பார்ப்பதற்கு தடுக்கக்கூடிய காவலர்களோ, அவர்கள் எங்காவது செல்லும் பொழுது பாடிக்காட்டாக அவர்களுக்கு செல்லக்கூடிய நிலையோ இல்லை. சாதாரணமாகவே அவர்கள் உலா வரக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம் அவருடைய சரித்திரத்திலிருந்து. இப்படி ஒரு நாள் அவர்கள் கடத்தெருவுக்கு போறாங்க. கடத்தெருவுக்கு போகும் பொழுது, ஏன்னா அங்க போயிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கம் அது, ஏதாவது அளவை நிலுவையிலே கொலை செய்கின்றார்களா, பொருளிலே கலப்படம் செய்கின்றார்களா, அநியாய விலைக்கு விற்கின்றார்களா, இதை போன்ற இதையெல்லாம் கண்காணிப்பார்கள். அதை போன்று அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அவர்களும் அதை போன்று ஒரு நாள் கடைத்தெருவுக்கு சந்தைக்கு செல்லுகின்றார்கள். சந்தைக்கு செல்லும் பொழுது முகிரா இப்னு சுபா உடைய ரலியல்லாஹு தஆலா அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு நெருப்பு வணங்கி மசூசி வந்து சந்திக்கிறான். உமர் அவர்களே, எனக்கு ஒரு நீதி வழங்கணும், நீங்க எனக்கு ஒரு நீதி வழங்குங்க. என்னப்பா விஷயம்? என்னுடைய எஜமான் எனக்கு அதிக தொகை கேட்கிறாரு, டெய்லி 2 திரகம் கேட்கிறாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, ஏப்பா ஒரு நாளைக்கு நீ என்ன சம்பாதிக்கிற? நான் 4 திரகம் சம்பாதிக்கிறேன். ஏன்னா ஒருத்தருடைய அடிமையாக இருக்கும் பொழுது கடந்த காலங்களில் எல்லாம் என்ன சம்பாதிக்கிறானோ முழுசுமே எஜமானுக்குமே சொந்தம். அடிமைகளுக்கு என்று எந்த ஒரு சுதந்திரமும் கிடையாது. அடிமை அடிமைதான், சொல்ற வேலையை கேட்டுக்கிட்டு என்ன வேலை செஞ்சாலும் எப்பனும் ஏதாவது கொடுக்கறத சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும், அடிப்பாங்க ஒதிப்பாங்க, எப்படி இருக்கும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள் தோழர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழியிலே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தோழர்கள் மிக நீதியாக இருக்கின்றார்கள். உனக்கு 4 தினம் கிடைக்கின்றதா 2 என்று கொடுக்க. இதை வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி முறையிடலாம். அப்ப கேட்கிறாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, நீ எவ்வளவு சம்பாதிக்கிற? நான் 4 தினம் சம்பாதிக்கிறேன். ஏப்பா நீ 4 கொடுக்கும் பொழுது 2 அவருக்கு கொடுத்தா என்ன, இது நீதியான ஒரு செயல் தானே அப்படிங்கிறாங்க. உடனே அவனுக்கு கோபம் வந்து ஏதோ நமக்கு துரோகம் இழைத்து விட்டார் இந்த ஆட்சியாளர், துரோகம் இழைத்து விட்டார், இவரை கொன்றுவிட வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு ஏற்படும். அடுத்த நாள் காலை சுபுகுடைய நேரம், இதை போல லைட்டா இருக்கும், ஒண்ணு இருக்காது. இருட்டுல தான் அடுத்து யார் விற்கிறாங்கிறது தெரியாது. இருட்டு நேரத்துல தான் அந்த ஃபஜருடைய தொழுகை நடக்கும். அப்போ அந்த மசூசியானவன் ஒரு வாளை எடுத்து ஒரு நல்ல பிச்சுவா கத்தி எடுத்துக்கிட்டு உள்ள மறைச்சுக்கிறான். மறைச்சு வச்சுக்கிட்டு முன் சப்ப வந்து நிற்கிறான். ஓ, பக்கத்துல ஏதோ சஹாபி தொழுகிறாங்க, தொகையில தொழுகிறாங்க அப்படின்னு எல்லாருமே தொழுதாங்க. முதல் ரக்காயத்து தொழுது முதல் ரக்காயத்து தொழுது இரண்டாவது ரக்காயத்து எழுதும் பொழுது, முதலிலே ஒரு ரக்காத்து முடியுது, முடிந்து இரண்டாவது ரக்காத்து எழுதும் பொழுது இந்த மசூசி முன்னால் வந்து அப்படியே வயிற்றிலிருந்து குத்தி அப்படியே கீழே வரைக்கும் அப்படியே கிழிச்சிடறாங்க. அப்படியே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அப்படியே கிழிச்சிடறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு வந்து அப்படியே ரத்தம் பீறிட்டு குடல் சரிஞ்சு அப்படியே கீழே சரிஞ்சிடறாங்க. அவங்க ஓதிக்கொண்டிருந்த கிராத் நின்று விட்டது, சத்தம் வரவில்லை. அப்பொழுது சஹாபாக்கள் என்ன தெரியல, சத்தம் வரலையே, கொஞ்சம் அப்படி தாமதிச்சுட்டு சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் என்று சொல்றாங்க. ஒண்ணுமே தெரியல. அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அப்படி பார்க்கறாங்க, முன்னாடி விழுந்து கிடக்காங்க கீழே, அந்த இருட்டை தெரியுது. உடனே முன்னுக்கு வந்து அந்த ஒரு ரெக்கார்ட் அவங்க நிறைவேற்றுறாங்க. நிறைவேற்றி விட்ட பிறகு அவனை போய் பிடிக்கிறாங்க. பிடிக்கும் பொழுது அவன் கையில ஆயுதம் இருக்கு, சஹாபாக்கள் கையில ஆயுதம் இல்லை. 10க்கு மேற்பட்ட சஹாபாக்களை சஹீதாக்குகின்றான் அந்த இடத்திலே. 10க்கு மேற்பட்ட சஹாபாக்களை எப்படியாவது என்னை பிடித்து விட வேண்டும். அமீருல் முஃமினீன் அவர்களை ஏன் இவன் கொலை செய்தான், என்ன காரணம் யாருக்குமே தெரியாது. இது உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் அந்த அடிமைக்கும் நடந்த சம்பவம். அதனால் அந்த கர்வம் கொண்டு அவளை கொல்ல வேண்டும் என்று அவன் முடிவெடுத்த விஷயம் யாருக்கும் தெரியாது. இந்த நிலையிலே அவனை பிடிக்க முடியாமல் 10க்கு மேற்பட்டவர்களை சஹீதாக்குகின்றான். அப்படி இருந்தும் சஹாபாக்கள் அப்படியே சுற்றி வளைக்கிறாங்க. வளைஞ்சதுக்கு பிறகு அவன் முடிவு பண்ணிடுறான், இனி நாம பிழைக்க முடியாது, இவங்க கையில் நம்ம மாட்டக்கூடாதுன்னு அவன் தன்னை குத்திக்கிட்டு அவன் செத்துறான். இதற்கு பிறகுதான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து பார்க்கிறாங்க. எடுத்தோட கேட்கிறாங்க, என்னை யாரு இதை எப்படி செஞ்சது? அப்போ அந்த மசூசியை பற்றி சொல்லும் பொழுது நபி அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அமீருல் முஃமினீன் ஸல்லல்லாஹு சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், இந்த வார்த்தை சொல்றாங்க. ஏன் தெரியுமா? ஒரு தொழுகையாளி, ஒரு மூமின், ஒரு முஸ்லிம் என்னை இதை போன்று செய்து அவன் நரகத்திற்கு செல்லாத அளவிற்கு அல்லாஹ் தடுத்து விட்டு ஒரு காபிரானவன் மூலமாக நான் சஹீதாக்கப்பட்டிருக்கின்றேன் என்று நினைத்து அல்ஹம்துலில்லாஹ் இந்த வார்த்தை சொல்றாங்க. உடனே அவங்களை கொண்டு போயிட்டு மருத்துவம் பார்க்கறாங்க, ஒன்றும் பயன் இல்லை. ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, 3 நாள் அந்த வேதனையில் இருக்காங்க. சஹாபாக்கள் திரும்பி வந்து அந்த நிலையில அந்த ஒரே ஒரு சம்பவம் எனக்கு அதுக்கு அது படிக்கும் பொழுது எனக்கு அப்படியே மெய்சிலிர்த்து விட்டது. இன்னைக்கு கொஞ்சம் கால் வலி, கை வலி, தலைவலி, நான் முதல்ல லீவு எதுக்கு தெரியுமா? தொழுகைக்கு தான். தொழுகைக்கு தான் லீவு விடுவான். மற்ற வேலையெல்லாம் செய்வான். டேய் அதை போய் பார்த்துட்டு வா, இதை பார்த்துட்டு வா, கடத்தலுக்கு போ, அந்த செய்தி இந்த செய்தி, இதெல்லாம் செய்வான். ஆனால் தொழுகையை மட்டும் கவனிக்க மாட்டான். அப்போ ஒரு சஹாபி சொல்லுகின்றார்கள், அமீருல் முஃமினீன் அவர்களே, உங்களுக்கு இன்னும் ஒரு ரக்காயத்து பாக்கி இருக்கின்றது.
அந்த ஃபஜ்ருடைய 2 ரக்காயத்திலே ஒன்றைத்தான் நீங்கள் தொழுதீர்கள், இன்னொரு ரக்காத்து பாக்கி இருக்கிறாங்க. உடனடியாக அந்த இரத்த வெள்ளத்திலேயே குடலை அப்படியே சரிந்திருக்கக்கூடிய நிலையிலேயே அமீருல் மூமினீன் அவர்கள் அந்த ஒரு ரக்காயத்தை தொழுது சொல்றாங்க, யார் ஒருவர் தொழுகையை அசட்டை செய்கின்றானோ, பால் வளர்த்துகின்றானோ, அவன் இஸ்லாத்தை விட்டு மிக தூரமாகி விடுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மூமினுக்கும் ஒரு மூமின் இல்லாதவனுக்குள்ள ஒரே வேறுபாடு தொழுகை தான். தொழுகை தான் நம்ம அப்துல் காதர், அப்துல் ரஹீம், முகமது மீரான் பேர் வச்சதுனால முஸ்லீமாக முடியாது. எப்பொழுது அல்லாஹ் எதற்காக இந்த உலகத்திலே மனிதனை படைத்திருக்கின்றேன் என்று சொல்லுகின்றானோ, மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்லுகின்றானோ, அந்த தொழுகையை ஒரு மனிதன் நிறைவேற்றும் பொழுதுதான் அவன் அல்லாஹ்வுடைய அடியானாக, ஒரு மூமினாக, ஒரு முஸ்லீமாக வாழ்ந்து மரணிப்பானே ஒழிய பெயரை வைத்து, குலத்தை வைத்து, கோத்திரத்தை வைத்து நிச்சயமாக அல்ல. பெருநாளைக்கு தொழுது விட்டால் போதும் முஸ்லீம், வருஷத்துல ஒரு நோன்பு வந்தா போதும் முஸ்லீம், ஏதோ பராத்து சபை பராத்து என்று புதுசு புதிதாக உருவாக்கி வைத்துக் கொண்டு செய்கின்றார்களே, இப்படியெல்லாம் முஸ்லீம் என்று எண்ணிக்கொண்டிருப்போமே ஆனால் நம்மை விட நஷ்டவாளி வேறு யாராக இருக்க முடியாது. அமீருல் மூமினீன் அவர்கள் அந்த நிலையிலும் தங்களுடைய தொழுகையை நிறைவேற்றி விட்டு சொல்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். இப்படி சஹாபாக்கள் எல்லாம் வந்து பார்த்துக் கொண்டே இருக்கும் பொழுது ஒரு சஹாபியுடைய கீழாடை அவருடைய கிரண்டை காலுக்கு கீழே இருப்பதை பார்க்கின்றார்கள். இரத்த வெள்ளத்திலே இருந்து அதாவிலே இருந்து கொண்டு கஷ்டத்திலே இருந்து கொண்டு இருக்கக்கூடிய அமீருல் மூமினீன் அவர்கள் அதை கவனித்து விட்டு, யா ஹுய், இது என்ன? கிரண்டை காலுக்கு கீழே ஒரு ஆடை இருக்கின்றது. நாளை மறுமையிலே அல்லாஹ் உங்களுக்கு முகம் கொடுத்து பார்க்க மாட்டான், அல்லாஹ் உங்களோடு பேச மாட்டான் என்று சொல்ல உடனே அவர் எடுத்துக்கிறாங்க. யதார்த்தமாக இறங்கிருச்சு, அவர் எடுத்துக்கிட்டாங்க. இந்த அளவிற்கு சுப்ஹானல்லாஹ் அவர்கள் கஷ்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலையிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு குவரிலே பாலோடு வந்து அமீருல் மூமினீன் அவர்களுக்கு வாயிலே ஊட்டுகின்றார்கள். எந்த அளவிற்கு அவருடைய காயம், அதாவது அரபு நாட்டில் அந்த மாதிரி ஒரு பழக்கம் இருக்கு. சஹீதாக்கப்பட்டவர்கள், வெட்டப்பட்டவர்கள், கொத்தப்பட்டவர்களுக்கு அவர்களுக்கு ஏதாவது ஒரு பானத்தை கொடுப்பாங்க. அந்த பானம் உடல் வழியாக வெளியே, அதாவது இடையில வெளியாகிட்டுனா ரொம்ப மோசம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. அப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பால் அப்படியே குடல் வழியாக வெளியே வருது. அவங்க பாலாக கொடுத்தாங்க. பாலும் இரத்தமும் கலந்ததாக வெளியே வரக்கூடிய காட்சியை பார்த்துதான் அமீர் மூமின் அவர்கள் இனி பிழைக்க மாட்டார்கள், அவருடைய காலம் முடிந்து விட்டது என்ற முடிவுக்கு வந்து அவரை கேட்கிறாங்க, அமீருல் மூமின் அவர்களே, நீங்க வந்து ஒரு கலீஃபாவை நியமிச்சுட்டு போயிடுங்களேன், ஏன்னா உங்களுக்கு பிறகு எங்களுக்கு அந்த பொறுப்பை நீங்க கொடுக்க வேண்டாம், நீங்க கொடுங்களேன் கேட்கிறாங்க. கொடுத்து சொல்றாங்க சஹாபாக்கள் ஒரு ஆலோசனை வழங்குறாங்க, உங்கள் மகன் அப்துல்லா இப்னு உமர் அவர்களையே நீங்கள் இந்த பதவிக்கு வைக்கலாமே கேட்கிறாங்க. அவ சொல்றாங்க, இல்ல, அவங்கள வைக்க மாட்டேன். ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த பரந்து விரிந்த இந்த சாம்ராஜ்யத்துக்கு ஒரு தகுதி வாய்ந்தவராக என் மகன் இருக்க மாட்டார், என் பிள்ளையை நான் வைக்க மாட்டேன். இன்னைக்கு வாரிசு அரசியல் பார்க்கிறோம், சந்தி சிரிக்குது, பதவிக்காக அழைத்துக் கொள்ளக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய சக்கரவர்த்தி, எவ்வளவு பெரிய மகாணங்களுக்கு, பல நாடுகளுக்கு, பல தேசங்களுக்கு எல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த பதவியை தன் மகனுக்கு கொடுக்கிறதுக்கு முன் வரல. அப்ப சொல்றாங்க, நான் ஒருவரை நியமித்து விட்டு சென்றால் அதற்கும் இஸ்லாத்தில் ஆதாரம் இருக்கின்றது, நான் நியமிக்காமல் விட்டுவிட்டாலும் கூட அதற்கும் ஆதாரம் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையும் நியமித்து விட்டு செல்லவில்லை, அந்த ஆதாரத்தின் அடிப்படையிலும் சரி, எனக்கு முன்பாக இருந்த முதலாம் கலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்னை நியமித்து விட்டு சென்றார்கள், அப்படி ஆதாரம் இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு நான் வேறு மாதிரியான ஒரு திட்டத்தை கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சுவர்க்கவாதி என்று முன்னறிவு செய்த அந்த 10 தோழர்கள், அந்த 10 தோழர்ல ஒரு சஹாபி ஏற்கனவே மரணிச்சிட்டாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரணிச்சாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா ஷஹீதாக்க போட போறாங்க ஆகிறாங்க. அப்ப 3 பேர் போனா 7 பேர் இருக்காங்க. 7 பேர்ல ஒருத்தர் அவருடைய தங்கையுடைய கணவர், அவரை நீக்கிறாங்க. அவரை நீக்கிட்டு 6 பேர் கொண்ட இந்த குழு ஒரு கலீஃபாவை நியமிக்கட்டும், தேர்ந்தெடுத்துக் கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மரணத்தை வாங்கி போயிடறாங்க. அப்ப தன்னுடைய மகனை அழைக்கிறாங்க, அப்துல்லாவே, நீங்க நேரா போயிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சலாம் கூறி என்னுடைய நிலையை எடுத்துச் சொல்லி என்னுடைய ஹபீப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உங்களுடைய தந்தையாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற இடத்திலே இன்னொரு இடம் இருக்கின்றது, அந்த இடத்திலே நான் என்னை அடக்கம் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன், நீங்கள் சென்று அவர்களிடம் அனுமதி பெற்று வாருங்கள் என்பதாக சொல்கின்றார். உடனே இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வீட்டுக்கு செல்கின்றார்கள். அங்கே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழுது கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்களுக்கு சலாம் கூறி, அன்னையே உங்களுக்கு விஷயம் தெரியுமா? ஆ மகனே, எனக்கு விஷயம் தெரியும். ஒரு பாவி இதை போன்று அவன் செய்து விட்டார் என்பது எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்னுடைய தந்தை உங்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு, நான் கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன். இதை போன்று அந்த இடத்திலே என் தந்தை அடக்கமாக வேண்டும் என்று விரும்புகின்றார் என்று சொல்லும் பொழுது அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகின்றார்கள், அப்படியா, அந்த இடத்தை நான் எனக்காக தேர்வு செய்து வைத்திருந்தேன். அந்த இடத்திலே என்னுடைய கணவர், என்னுடைய தந்தை, அதற்கு பிறகு நான் என்னை அடக்கம் செய்ய வேண்டும் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் கேட்பது யார்? உமர். கேட்பது உமர். அல்லாஹ்வுடைய தூதரோடு அனுதினமும் பக்கபலமாக இருந்தவர், என்னுடைய தந்தையுடைய அன்பு தோழர், நீதிமான். அவர்களுக்கு கேட்கும் பொழுது நான் எப்படி மறுக்க முடியும்? தாராளமாக வந்து அடக்கம் செய்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்கிறார். இந்த செய்தியை உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு சொல்லும் பொழுது ஏற்றுக்கொண்டு சொல்றாங்க, நான் மரணித்து விட்ட பிறகு என்னை கவனித்து நீங்கள் கொண்டு போங்க, கொண்டு போன பிறகு மீண்டும் அனுமதி கேளுங்க. என்ன அணுகுமுறை சுப்ஹானல்லாஹ், என்ன அணுகுமுறை! ஏன்னா அதற்கு இடையில் அவர்களுடைய மனசு மாறலாம், சஞ்சலம் ஏற்படலாம். ஆகையினால போய் என்னை வச்சுட்டு மீண்டும் கேளுங்க, அவங்க ஒத்துக்கிட்டா அந்த இடத்துல அடக்கம் செய்யுங்க, இல்லைன்னா எதுவுமே பேச வேணாம், என்னை கொண்டு வந்து வேற இடத்துல அடக்கம் முடியாது. இப்படியாக அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். இதற்கு பிறகு கலீஃபாவை தேர்ந்தெடுக்க வேண்டும். 6 பேர் அந்த குழு ஒவ்வொருத்தரும் கேட்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, மறுத்துறாங்க. அலி ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிறாங்க, மரணித்துறாங்க. மற்ற இரு சஹாபாக்கள் கேட்கிறாங்க. எல்லாருமே மரணிச்சு விட்ட பிறகு மூன்றாவது நாள் சொல்றாங்க, நாளை ஃபஜருக்கு நான் ஒரு முடிவை அறிவிப்பேன். யாரை கலீஃபாவாக அமீருல் மோமினாக நான் யாரை தேர்வு செய்கின்றேனோ அவர்கள் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா என்று அந்த ஐவரை பார்த்து கேட்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அவர்கள் ஏற்றுக்கொள்வோம். அடுத்த நாள் ஃபஜருடைய தொழுகை முடிகின்றது. தொழுகை முடிந்த உடனே குழுமிருக்கக்கூடிய சஹாபாக்களை பற்றி பார்த்து கேட்கின்றார்கள், நாங்கள் இந்த 6 பேர்ல ஒருத்தரை நான் கலீஃபாவாக நான் முன்மொழிவேன், நீங்க ஏற்றுக்கொள்வீர்களா என்று சஹாபாக்களை கேட்கும் பொழுது நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்வோம் என்பதாக சொன்னார்.
அப்புறம் சொல்றாங்க, நான் உதுமான் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நான் கலீஃபாவாக தேர்ந்தெடுக்கின்றேன் என்பதாக சொல்கிறார். உடனடியாக அங்கு இருந்த அலி ரலியல்லாஹு முதற்கொண்டு எல்லோருமே அதை ஏற்றுக்கொள்றாங்க. உடனடியாக மிம்பரிலே ஏறி முதல் குத்பாவை அவர்களுடைய ஏற்புரை வழங்கி அவருடைய ஆட்சி நடக்கின்றது. உமர் ரலியல்லாஹு வாழ்க்கை வரலாற படிச்சுன்னு சொன்னா அந்த புத்தகத்தை கீழே வைக்க மனசு வராது. சுப்ஹானல்லாஹ், அவ்வளவு மிக அற்புதமான இன்னும் பல புதுமைகளை இன்றைக்கு உலகத்திலே இருக்கக்கூடிய நடைமுறை இருக்கின்றதே, அந்த நடைமுறைக்கு முன்னோடியாக என்று பார்ப்போமே ஆனால் உமர் இல்லாதவர்கள் அந்த அளவிற்கு பல வியக்கத்தக்க செயல்களை.